இயேசு சிலுவையில் பட்ட பாடுகள், வேதனைகள், அந்த சரீரம் களைத்து போய் தண்ணீருக்காய் ஏங்கி நிற்கிறது. அவர் தாகமாயிருக்கிறேன்னு சொல்கிறார். நமக்காக தான் அவர் தாகமாய் இருந்தார். சங்கீதம் 63:1 என் ஆத்துமா தாகமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட அந்த வேத வசனம் அங்கே நிறைவேறுகிறது. நீங்கள் யோவான் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சீஷர்களோடு சமாரியா நாட்டு வழியே செல்லுகிறார். அங்கே சீகார் என்னப்பட்ட ஒரு கிராமத்தில் ஒரு கிணற்றின் அருகே அவர் போய் உட்காருகிறார். சீஷர்கள் ஊருக்குள்ளே போய் நாங்கள் அப்பத்தை வாங்கி வருகிறோம் என்று சொல்லி போய்விட்டார்கள். இப்பொழுது அவர் தனியாக இருக்கிறார். அங்கே ஒரு ஸ்திரீ தண்ணீர் எடுக்க வருகிறாள். அவளை பார்த்து ஆண்டவர் எனக்கு தண்ணி கொஞ்சம் கொடு என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவளை ஆச்சரியத்துடன் பார்த்து, நீங்கள் யூதன், நான் சமாரிய பெண். சமாரியர்கள் யூதர்கள் ஒருவருக்கொருவர் சம்பந்தம் கலவாதவர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் என்கிட்ட வந்து தண்ணி கேட்குறீங்களே அப்படின்னு கேட்குறா. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இல்லை மகளே, நீ தேவனுடைய இரக்கத்தை ஈவை அறிந்து உங்ககிட்ட கேட்குறது யாருன்னு உனக்கு தெரிந்திருந்தா நிச்சயமாக நீயே அவர்கிட்ட கேட்டிருப்ப, அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்துருப்பாருன்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க? உங்கள் கையில் தண்ணி எடுக்கிறதுக்கு எந்த பாத்திரம் பொருளும் இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி எனக்கு தண்ணி தருவீங்க அப்படின்னு கேட்குறார். இந்த கிணத்துல யாக்கோபு அவருடைய மிருக ஜீவன்கள் இப்படி எல்லாரும் இந்த கிணத்துல தான் தண்ணி குடிச்சிருக்கிறாங்க, நீங்கள் என்ன அவரோட பெரியவரா அப்படின்னு கேட்குறா. ஆண்டவர் சொல்கிறார், இந்த கிணத்துல தண்ணி குடிக்கிறவங்களுக்கு மீண்டும் மீண்டும் தாகம் வரும், ஆனால் நான் கொடுக்கும் ஜீவ தண்ணீர் திரும்பவும் உங்களுக்கு தாகத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்கிறார். அப்படியா? அப்படின்னா எனக்கு அந்த தண்ணீரை கொடுங்கன்னு கேட்குறார். சரி, நீ போய் உன் புருஷனை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறார். இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், அவளுடைய வாழ்க்கையை, அவளுடைய அந்தரங்க காரியங்களை அவர் நன்றாய் அறிந்த தேவன்தான். ஆனாலும் போய் உன் புருஷனை கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாரு. நாம் சொல்லுவோம், ஆண்டவருக்கு என் கஷ்டம் தெரியாதா, என் துன்பம் தெரியாதா, நான் ஜெபித்தாதான் தெரியுமா? இல்லை, தெரியும். ஆனால் உன் வாயிலிருந்து அறிக்கையிட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நீ கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆகவே உண்மை உன்னிடத்திலிருந்து உன் வாயிலிருந்து வரும் பொழுது, உண்மையாய் நீ சொல்லி ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் அதற்கு பதிலை தருகிற தேவன். ஆகவே நீங்கள் சொல்லி ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களுக்கு பதிலை தருவார், ஆச்சரியமூட்டும் பதிலை தருவார். இவள் போய் அழைத்து வா என்று சொன்ன உடனே அவள் சொன்னதை கேட்டு ஆண்டவர் சொல்கிறார், நீ சரியாக சொன்னம்மா, உனக்கு இப்போ 5 புருஷங்க இருந்தாங்க, இப்போ இருக்கிறவனும் உனக்கு புருஷன் இல்லைன்னு சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டார். இவர் யாரோ தீர்க்கதரிசியோ, என் சன்னுடைய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாரேன்னு சொல்லி அங்கே குடத்தை வைத்து விட்டு வேகமாய் ஓடுகிறாள். ஓடி ஊரில் உள்ள மக்களை எல்லாம் அழைத்து வருகிறாள். சுவிசேஷம் எவ்வளவாய் பரவியது பாருங்கள். நாமும் நம்மிடத்தில் ஆண்டவர் எவ்வளோ காரியங்கள் அற்புதங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார். நாம் எத்தனை பேருக்கு ஆண்டவரை குறித்து சுவிசேஷத்தை சொன்னோம்? நமக்கு அந்த காரியத்தை குறித்து இந்த வேளையில் ஆண்டவர் உணர்த்துகிறார். இந்த சமாரிய ஸ்திரீக்கு ஆண்டவர் வெளிப்பட்டது போல நம்மிடத்தில் எத்தனை முறை பேசியிருப்பார். நாம் அவரை குறித்து போய் ஜனங்களுக்கு எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறோம்? பிரியமானவர்களே, அன்றைக்கு முதல் சுவிசேஷம் சொன்ன பெண்ணே அந்த சமாரிய ஸ்திரீதான். பிரியமானவர்களே, தேவன் அற்புதங்களின் தேவன். அவர் தாகமாக இருந்தது எதற்காக? நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும்படியாகத்தான். ஆகவே நாம் மாத்திரமல்ல, நம் மூலமாய் அநேகருக்கு அந்த ஜீவ தண்ணீரை கொடுக்கும்படி அவர் வாஞ்சையாய் இருக்கிற தேவன். ஆகவே நீங்களும் நானும் இந்த கடைசி காலத்தில் ஆண்டவரின் தாகத்தை, ஆத்தும தாகத்தை தீர்க்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அதே வேளையில் சரீரத்தில் பாடுகளோடும் கஷ்டங்களோடும் இருக்கிறவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்து ஜீவ தண்ணீராம் நம் ஆண்டவரின் அந்த அன்பை பரிமாற கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆகவே அவர் தாகமாக இருந்தார் என்று தியானம் செய்துவிட்டு அதை குறித்து விதம் விதமாய் பிரசங்கம் செய்துவிட்டு போவதல்ல, நாமும் அந்த தாகத்தை தீர்க்கவாய் இருக்க வேண்டும். ஆமென்.